அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைய இறை வார்த்தையில் ஆண்டவர் மனிதரை தன்னுடைய சாயலிலும் தன்னுடைய உருவிலும் படைக்கிறார். அவர்களை ஆணும் பெண்ணுமாக படைக்கிறார். மனிதனை படைத்துவிட்டு எல்லாவற்றையும் ஆண்டு அனுபவிக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஆண்டவர் தாம் படைத்த அனைத்தையும் நல்லது என்று கண்டார். மேலும் அவர் ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார். ஆண்டவர் படைக்கும் பொழுது எல்லாவற்றையும் நன்மையாகத்தான் படைத்திருக்கிறார். ஆனால் நாமும் நம்முடைய கீழ்ப்படியாமையால் பாவம் செய்து ஆண்டவருடைய அருளை இழந்திருக்கிறோம். ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதங்களையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம் பாவம் செய்வதன் மூலம் அந்த ஆசிகளை நாம் இழந்திருக்கிறோம். நாம் செய்கிற பாவங்கள் நம்மை கடவுளிடமிருந்து தொலைவில் கொண்டு செல்கிறது. மேலும் ஆண்டவர் கூறுகிறார், நாம் வெறும் உதட்டளவில் மட்டும் ஆண்டவரை போற்றிக் கொண்டிருந்தால் போதாது, நம்முடைய உள்ளமும் ஆண்டவரை நோக்கி இருக்க வேண்டும். அவர் கூறுகிறபடி நாம் செயல்பட வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்முடைய உள்ளத்தில் வைத்து நாம் தியானிக்க வேண்டும், அதன்படி வாழ வேண்டும். இவ்வாறெல்லாம் நாம் செய்யும் போது ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய பாவ வாழ்க்கையை விட்டு நாம் நேர்மையான வழியிலே நடக்க முயற்சி செய்ய வேண்டும். கடந்த காலத்தில் செய்த பாவங்களுக்கு ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்பொழுது நாம் ஆண்டவருடைய அருளை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம். அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த கால வேளைக்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் ராஜா. உம்மை ஆராதிக்கிறேன் தேவனே, உம்மை போற்றுகிறேன், உம்மை புகழுகிறேன் தேவனே. எங்களை உம்முடைய சாயலிலே படைத்திருக்கிறீர் ராஜா, அதற்காக நன்றி அப்பா, நன்றி தேவனே. எல்லாவற்றையும் படைத்துவிட்டு எங்களுக்கு ஆசி கூறியிருக்கிறீர் தேவனே. நீர் கொடுத்திருக்கிற ஆசிக்காக நன்றி ராஜா, நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய தேவைகள் என்னவென்று அறிந்து நாங்கள் கேட்பதற்கு முன்பதாகவே எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக நன்றி அப்பா, நன்றி தேவனே. எங்கள் ஒவ்வொருவரை நீர் பாதுகாத்து வருகிறீர் தேவனே, அதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு வினாடியும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கிறது ஏசப்பா, நன்றி தேவனே. ஆண்டவரே, நாங்கள் வெறும் உதட்டளவில் மட்டும் ஆண்டவரை ஆராதிக்காமல் உள்ளத்திலிருந்து ஆராதிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் அப்பா. அப்படி மாற்றும் ராஜா, எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய உள்ளத்திலும் நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ராஜா. உம்முடைய இறை வார்த்தைகளை எங்களுடைய உள்ளத்தில் வைத்து தியானிக்கிறோம் ராஜா. எங்களோடு இருந்து நாங்கள் தொடர்ந்து எந்த தடையும் இல்லாமல் செய்வதற்கு எங்களுக்கு உதவி புரியும் அப்பா. தினமும் தொடர்ந்து தவறாமல் ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும் ராஜா. பல நேரங்களில் உலக கவலைகளின் மூலம் இறை வார்த்தையை தியானிக்காமல் இறை வார்த்தையை வாசிக்காமல் இருந்த நேரங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம் தேவனே. எங்களை மன்னியும் ராஜா. இறை வார்த்தையின்படி வாழாமல் இருந்த தருணங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா, மன்னியும் தேவனே. அன்பின் தேவனே, நீர் படைத்த எல்லாமே நன்மையாகத்தான் இருக்கிறதப்பா. நன்றி ராஜா, நன்றி தேவனே. எங்களுக்கு நன்மையே செய்கிற தேவன் ராஜா. நாங்கள் வாழ வேண்டும், நிறைவான வாழ்வு வாழ வேண்டும் என்று எங்களை ஆசீர்வதித்திருக்கிற தேவனே உமக்கு நன்றி ராஜா. நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எல்லாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்து ஆசீர்வதியும் ராஜா. எங்களை ஒவ்வொருவரையும் ரத்த கோட்டைகளை ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் இருபது முதல் அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் நாலு முடிய. தொடக்கத்தில் கடவுள் திரளான உயிரினங்களை தண்ணீர் தோற்றுவிப்பதாக.
விண்ணுலக வானத்தில் நிலத்திற்கு மேலே பறவைகள் பரப்பனவாக என்றார். இவ்வாறு கடலின் பெரும் பாம்புகளையும் திரள் திரளாக நீரில் நீந்தி வாழும் உயிரினங்களையும் இறக்கையுள்ள எல்லாவித பறவைகளையும் அவ்வவற்றின் இனத்தின்படி கடவுள் படைத்தார். கடவுள் அது நல்லது என்று கண்டார். கடவுள் அவற்றிற்கு ஆசி வழங்கி பலுகி பெருகி கடல் நீரை நிரப்புங்கள், பறவைகளும் மண்ணுலகில் பெருகட்டும் என்றுரைத்தார். மாலையும் காலையும் நிறைவுற்று ஐந்தாம் நாள் முடிந்தது. அப்பொழுது கடவுள் கால்நடைகள், ஊர்வன, காட்டு விலங்குகள் ஆகியவற்றை அவ்வவற்றின் இனத்தின்படி நிலம் தோற்றுவிப்பதாக என்றார். கடவுள் காட்டு விலங்குகளையும் கால்நடைகளையும் நிலத்தில் ஊர்வன யாவற்றையும் அவ்வவற்றின் இனத்தின்படி உருவாக்கினார். கடவுள் அது நல்லது என்று கண்டார். அப்பொழுது கடவுள், மானிடரை நம் உருவிலும் நம் சாயலிலும் உண்டாக்குவோம். அவர்கள் கடல் மீன்களையும் வானத்து பறவைகளையும் கால்நடைகளையும் மண்ணுலகு முழுவதையும் நிலத்தில் ஊர்வன யாவற்றையும் ஆளட்டும் என்றார். கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். கடவுள் அவர்களுக்கு ஆசி வழங்கி பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள், அதை உங்கள் ஆற்றலுக்கு உட்படுத்துங்கள். கடல் மீன்கள், வானத்து பறவைகள், நிலத்தில் ஊர்ந்து உயிர் வாழ்வன அனைத்தையும் ஆளுங்கள் என்றார். அப்பொழுது கடவுள், மண்ணுலகெங்கும் உள்ள விதை தரும் செடிகள், பழ மரங்கள் அனைத்தையும் உங்களுக்கு நான் கொடுத்துள்ளேன். உங்களுக்கு உணவாகட்டும். எல்லா காட்டு விலங்குகள், வானத்து பறவைகள், நிலத்தில் ஊர்வன ஆகிய அனைத்து உயிரினங்களுக்கும் பசுமையான செடிகள் அனைத்தையும் நான் உணவாக தந்துள்ளேன் என்றார். அது அவ்வாறே ஆயிற்று. கடவுள் தாம் உருவாக்கிய அனைத்தையும் நோக்கினார். அவை மிகவும் நன்றாயிருந்தன. மாலையும் காலையும் நிறைவுற்று ஆறாம் நாள் முடிந்தது. விண்ணுலகும் மண்ணுலகும் அவற்றில் உள்ள அமைப்புகள் அனைத்தும் உருவாக்க பெற்று நிறைவெய்தின. மேலும் கடவுள் தாம் செய்த வேலையை ஏழாம் நாளில் முடித்திருந்தார். அவர் தாம் செய்த வேலைகள் அனைத்தையும் நிறைவு பெற செய்து ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார். கடவுள் ஏழாம் நாளுக்கு ஆசி வழங்கி அதை புனிதப்படுத்தினார். ஏனெனில் கடவுள் தாம் செய்த படைப்பு வேலைகள் அனைத்தையும் நிறைவு பெற செய்து அந்நாளில்தான் ஓய்ந்திருந்தார். இவையே விண்ணுலக மண்ணுலக படைப்பின் தோற்ற முறைமையாம். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதிமூன்று. ஒரு நாள் பரிசேயரும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலரும் இயேசுவிடம் வந்து கூடினர். அவருடைய சீடருள் சிலர் தீட்டான, அதாவது கழுவாத கைகளால் உண்பதை அவர்கள் கண்டார்கள். பரிசேயரும் ஏன் யூதர் அனைவருமே தம் மூதாதையர் மரபை பின்பற்றி கைகளை முறைப்படி கழுவாமல் உண்பதில்லை. சந்தையிலிருந்து வாங்கியவற்றை கழுவிய பின்னரே உண்பர். அவ்வாறே கிண்ணங்கள், பரணிகள், செம்புகள் ஆகியவற்றையும் கழுவுதல் போன்று அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய மரபுகள் இன்னும் பல இருந்தன.
ஆகவே பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் அவரை நோக்கி, உம் சீடர் மூதாதையர் மரபுபடி நடவாமல் தீட்டான கைகளால் உணவு அருந்துவதேன் என்று கேட்டார். அதற்கு அவர், வெளிவேடக்காரர்களாகிய உங்களை பற்றி ஏசாயா பொருத்தமாக இறைவாக்கு உரைத்திருக்கிறார். இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது. மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர், இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று அவர் எழுதியுள்ளார். நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறவர்கள் என்று அவர்களிடம் கூறினார். மேலும் அவர், உங்கள் மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டீர்கள். உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்னும் தந்தையையோ தாயையோ சபிப்போர் கொல்லப்பட வேண்டும் என்று மோசே உரைத்திருக்கிறார் அல்லவா? ஆனால் ஒருவர் தம் தாயையோ தந்தையையோ பார்த்து, நான் உமக்கு தர கடமைப்பட்டிருக்கிறது குர்பான் ஆயிற்று, அதாவது கடவுளுக்கு காணிக்கையாயிற்று என்றால், அதன் பின் அவர் தம் தாய் தந்தைக்கு எந்த உதவியும் செய்ய நீங்கள் அனுமதிப்பதில்லை. இவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொண்ட மரபின் பொருட்டு கடவுளின் வார்த்தையை பயனற்றதாக்கி விடுகிறீர்கள். இதுபோல நீங்கள் பலவற்றை செய்கிறீர்கள் என்று அவர்களிடம் கூறினார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.